பாவாணர் பள்ளர், அவர் தேவேந்திர குல வேளாளர். தயக்கமே கிடையாது. சாதி இல்ல சாதி, எல்லாருக்கும் சாதி இருக்கு. மு க ஸ்டாலின் இசை வேளாளர் இன்னைக்கு சொல்லிக்கிறீங்க, நீங்க சின்ன மேளம் சாதி, எல்லாருக்கும் சாதி இருக்குது. எங்க அண்ணன் சீமானா நாடாரு, எங்க அண்ணன் வேல்முருகனா வன்னீரு, எங்கள் அண்ணன் அன்புமணியா வன்னியரு, எல்லாருக்கும் சாதி இருக்கு. எங்க ஐயா எடப்பாடியா கவுண்டரு. சாதியற்ற தமிழ் அப்படியெல்லாம் ஒன்று கிடையாது. எங்கள் ஐயா பாவாணர் மள்ளர், எங்கள் ஐயா பாவாணர் மள்ளர், அவர் பள்ளர், அவர் தேவேந்திர குல வேளாளர். அவர் அனாதை கிடையாது, அவரை அனாதையாக்க விடமாட்டோம். தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழ அரசே, தமிழ அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, அமைத்து விடு, அமைத்து விடு,
தமிழ அரசே, தமிழ அரசே, அமைத்து விடு, அமைத்து விடு, அமைத்து விடு, அமைத்து விடு.
அமைத்து விடு, அமைத்து விடு, பாவாணரின் பிறந்தகமான,
பாவாணர் பிறந்த நாளை,
பாவாணரின் பிறந்தகமான
பாவாணர் பிறந்த நாளை
பிரகடன்பட்டி எனும் கோமதி முத்துபுரத்தில், பிரகடன்பட்டி எனும் கோமதி முத்துபுரத்தில் மணிமண்டபத்தை அமைத்து விடு, மணிமண்டபத்தை அமைத்து விடு.
புல்லாமடிய கோவிந்தத்திலே, புல்லாமடிய கோவிந்தத்திலே மணிமண்டபத்தை வெட்டி விடு, மணிமண்டபத்தை அமைத்து விடு.
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே, மள்ளர் குல மகுட மணிக்கதிர், மள்ளர் குல மகுட மணிக்கதிர், எங்கள் ஐயா பாவாணரை, எங்கள் ஐயா பாவாணரை, சாதி மாற்றம் செய்யாதே, சாதி மாற்றம் செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே. மல்லர் மணியத்தை, மல்லர் மணியத்தை, எங்க ஐயா பவனத்தை, எங்கள் ஐயா பவனாரை சாதி மரத்தை செய்யாதே, சாதி மரத்தை செய்யாதே.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, அமைத்து விடு, அமைத்து விடு,
தமிழ அரசே, தமிழ அரசே, தமிழ அரசே, தமிழ அரசே, அமைத்து விடு, அமைத்து விடு, அமைத்து விடு, அமைத்து விடு.
அமைத்து விடு, அமைத்து விடு, எங்கள் ஐயா பாவாணருக்கு, எங்கள் ஐயா பாவாணருக்கு, அவர் பிறந்த பிரகடன்பட்டியில், அவர் பிறந்த பிரகடன்பட்டியில் மணிமண்டபத்தை அமைத்து விடு, மணிமண்டபத்தை அமைத்து விடு.
எங்கள் ஐயா பவனாருக்கு, எங்கள் ஐயா பவனாருக்கு, அவள் பிறந்த பிராமட்டியில், அவளை பிறந்த பிராமட்டியில் மணிமண்டபத்தை அமைத்து விடு, மணிமண்டபத்தை அமைத்து விடு.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
எங்கள் ஐயா பாவாணரை, எங்கள் ஐயா பாவாணரை சாதி மாற்றம் செய்ய துடிக்கும், சாதி மாற்றம் செய்ய துடிக்கும் சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர், சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ஈ ராசா என்னும், ஈ ராசா என்னும் ஈழ பிறவியை கண்டிக்கின்றோம், ஈழ பிறவியை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
எங்கள் ஐயா பவனாரை, எங்கள் ஐயா பவனாரை சாதி மாற்றை தூண்டி குடிக்கும், சாதி மாற்றை தூண்டி குடிக்கும். சங்கரகோல சட்டமன்றத்தை, சங்கரகோல சட்டமன்ற உறுப்பினர் ஈ ராசா என்றோம், ஈ ராசா என்றோம் இன பிறவை கண்டிக்கின்றோம், இன பிறவை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அறிவு சொத்து, அறிவு சொத்து, அறிவு சொத்து, அறிவு சொத்து, எங்கள் ஐயா பாவாணர், எங்கள் ஐயா பாவாணர் மள்ளர் குலத்தின் அறிவு சொத்து, மள்ளர் குலத்தின் அறிவு சொத்து, பரக்கடையான்பட்டியின் அறிவு சொத்து, பரக்கடையான்பட்டியின் அறிவு சொத்து.
அறிவு சொத்து, அறிவு சொத்து, அறிவு சொத்து, அறிவு சொத்து. எங்கள் ஐயா எங்கள் ஐயா பாவாணர் மனித உலகத்து மனித சொத்தை, உலகத்து அறிவு சொத்தை, அறிவு சொத்தை.
இரண்டு வேலை செய்வதை விட்டு ஈன பிறவி ராசாவே, ஈன பிறவி ராசாவே, இரண்டு வேலை செய்வதை விட்டு ஒதுங்கிக் கொள், ஒதுங்கிக் கொள், ஒதுங்கிக் கொள், ஒதுங்கிக் கொள்.
என்ன பிறவி ராசாவே, வேலை செய்து விட்டு ஒதுங்கிக்கொள், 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 ஒதுங்கிக்கொள்.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
மள்ளர் குலத்தின் அறிவு சொத்தை, மள்ளர் குலத்தின் அறிவு சொத்தை ஒருபோதும் நாங்கள் விட்டு தர மாட்டோம், ஒருபோதும் நாங்கள் விட்டு தர மாட்டோம்.
அந்த உலகத்தின் அறிவு சொத்தை, அந்த உலகத்தின் அறிவு சொத்தை
அனாதை அல்ல, அனாதை அல்ல, அனாதை அல்ல, அனாதை அல்ல.
அனாதை எங்க, அனாதை எங்க, அனாதை இல்லை, அனாதை இல்லை.
மொழி பேரறிஞர் எம் தமிழ் காவலர், மொழி பேரறிஞர் எம் தமிழ் காவலர், மொழி ஞாயிறு பாவாணர், மொழி ஞாயிறு பாவாணர்.
மொழி நாயர் பவாநாயர், மொழி நாயர் பவாநாயர்.
அனாதை அல்ல, அனாதை அல்ல, அனாதை அல்ல, அனாதை அல்ல.
அனாதை இல்லை, அனாதை இல்லை, அனாதை இல்லை, அனாதை இல்லை.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, அமைத்திடு, அமைத்திடு,
தமிழ் அரசே, தமிழ் அரசே, தமிழ் அரசே, தமிழ் அரசே. அமைத்திவிடு, அமைத்திவிடு, அமைத்திடு, அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு. மொழி ஞாயிறு பாவாணரின், மொழி ஞாயிறு பாவாணரின் மணிமண்டபத்தை அமைத்திடு, மணிமண்டபத்தை அமைத்திடு.
மொழி நாயர் பவானர், மொழி நாயர் பவானர். வளர்த்து அமைத்துவிடு, வளர்த்து அமைத்துவிடு.
அவர் பிறந்த பிரகடன்பட்டியில், அவர் பிறந்த பிரகடன்பட்டியில் மணிமண்டபத்தை அமைத்திடு, மணிமண்டபத்தை அமைத்திடு.
வளர்த்து அமைக்க முடியாது, விரத விட முடியாது. வளர்த்து அமைத்துவிடு, வளர்த்து அமைத்துவிடு.